சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜய். வந்தோடனே அண்ணா டீ காஃபி எல்லாத்துக்கும் டீ கொடுத்து welcome பண்றாங்க அண்ணா. சும்மா கலாய்ச்சேன். ஓகே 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 உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. கிட்னி திருடனுங்கிறது அது கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால உங்க நேம் என்னன்னு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன இல்லைடா விஜய், லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடுவேண்டா. நைன் ஓ கிளாக் எயிட் தேர்ட்டிக்கு மேலே, eight thirty to nine ஓ கிளாக்குள்ளே சாப்பிடுவோம் நாங்கள். பிரின்சஸ் அண்ணா ஹாய். திருடன், திருடனுக்கும் டீயா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அவர் கிட்னி மட்டும் திருடுவார் அண்ணா. ஒரு படத்துல வரும்ல, நான் விவேக் படத்துல கிட்னி திருடுவாங்க, அந்த மாதிரி கிட்னி திருடன் பேர் வச்சுட்டு வந்திருக்காருண்ணா அவரு. Hi Prince bro. Vijay Prince அண்ணாக்கு ஹாய் சொல்றோம். குறைஞ்சதும் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனாதான் பெரிய மீன் வாங்க முடியும். அப்படியா? அதான் நான் மீன் ரேட்டு கூடடாது. ஆர்எஸ் அண்ணா, மணி அண்ணாக்கு வணக்கம் சொல்றேன், ஹாய் சொல்றாங்க பிரின்சஸ் அண்ணா. ஆமா நல்லா இருக்கேன், நீங்க? நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா. ஹாய் ஸ்ரீதர், ஸ்ரீதர் welcome பண்றாங்க பிரின்சஸ் அண்ணா. மணி அண்ணா வணக்கம் ப்ரோ சொல்றாங்க. என்ன ஸ்பெஷல்? சாம்பார்ரா, சாம்பார் சாதம். சிஸ்டர் ஸ்பெஷல் thank you அண்ணா. எனக்கு கேக்கு டீ அண்ணா, நன்றி அண்ணா. கேக்கு காஃபி நன்றி நன்றி பிரின்சஸ் அண்ணா. வணக்கம் அண்ணா சொல்றாரு ஸ்ரீதரு. அக்கோ மாறிட்டீங்க. என்னடா மாறிட்டேன்? நல்லா தாண்டா இருக்கேன். என்ன மாறிட்டேன் சொல்லு அக்கா, என்ன மாறிட்டேன்னு சொல்லு. ஹாய் சங்கத்தமிழ் சொல்றாங்க. சங்கத்தமிழ் டீ அண்ணா வந்து லைவ்ல உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வரவேற்கிறாங்க. இங்கேயும் சாம்பார் தான், அங்கேயும் சாம்பார் தானா? Okay okay okay. Sunday மட்டும்தான்டா வந்து நான்வெஜ்லாம் எதிர்பார்க்கணும். மற்ற நாள்லாம் வந்து சாம்பார் மட்டும்தான் நமக்கு நல்லது. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருந்தது. நன்றி பிரின்சஸ் அண்ணா, நன்றி அண்ணா, thank you Anna, thank you thank you Anna. YouTube owner நீங்கள் என்னடா யூடியூப் ஓனர் நீங்கள் புரியலை. என்னடா விஜய் யூடியூப் ஓனர் நீங்கன்னா புரியலை. நீ தான் பெரிய ஆளு. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரோஷினி மேரேஜ் ஆயிடுச்சா? இல்லையே, ரோஷினி மேரேஜ் எல்லாம் ஆகல, அவ விளையாண்டுட்டு இருக்கா சும்மா. ஏன் ஓண்டி சொல்லிட்டால மேரேஜ் ஆயிடுச்சுன்னு? நீ ஏதாவது டார்ச்சர் பண்ணியிருப்ப, பேசி பேசி டார்ச்சர் பண்ணியிருப்ப, அதனால மேரேஜ் ஆயிடுச்சுன்னு ஒரே இது சொல்லியிருக்கோம். சாந்தகுமார் ப்ரோ வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? விஜய் நான் பெரிய ஆளா? ஆமாண்டா, எல்லா லைவுக்கும் போறவங்க தானே பெரிய ஆளு. நாங்களாம் ஒரே லைவ்ல தானே இருக்கோம். அதனால நீ எல்லா லைவுக்கும் போறல, அதனால வந்து நீ பெரிய ஆளு தான். How are you? நல்லா இருக்கேன் சாந்தகுமார் ப்ரோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? பியூட்டிஃபுல் ஸ்மைல் சூப்பரா. அப்படியா? நன்றி நன்றி ஜெயக்குமார் ப்ரோ, நன்றி, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு தான். அப்படியா Nagaraj bro, thank you thank you thank you bro. இங்கே டெய்லி நான்வெஜ் தான் சிஸ்டர். ஆனால் எனக்கு டெய்லியெலாம் நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு மாதிரி ஆயிடும்ண்ணா. நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ், அது கூட ஒரு ரெண்டு வேளை சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டா ஒரு மாதிரி ஆயிரும், சாப்பிட பிடிக்காது. Santhakumar fine sister, okay okay அண்ணா, நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவ் வந்து, சந்தோஷம் அண்ணா. கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? ஹாய் சாந்தகுமார் சொல்கிறாங்க. பிரின்சஸ் அண்ணா, பிரின்சஸ் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறான் விஜய். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறான் அண்ணா விஜய். ஹாய் கோவிந்தராஜ் சொல்கிறாங்க அண்ணா. ஹாய் பிரின்சஸ். கவிதை சொல்லுங்க. என்ன கவிதை சொல்லலாம் நாகராஜ்? சொல்லுங்க நாகராஜ் ப்ரோ, என்ன கவிதை சொல்லலாம்? நீங்க சொல்லுங்க, நான் படிக்கிறேன். நீங்க கவிதை சொல்லுங்க, நான் படிக்கிறேன். ஓகேவா? சாப்பிட இனிமேல் தான். நீ சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா விஜய. ஹலோ, நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கோவிந்தராஜ் ப்ரோ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னும் சாப்பிடல, லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடணும். வெஜிடபிள் ரேட் அதிகம் இங்கே. ஓ ஆமாம், நான் அந்த ஃபாரின்ல அதான் நான் வெஜிட வெஜிடபிளும் வந்து நான்வெஜ்ஜும் அந்த கறியெல்லாம் வந்து ஒரே ஈக்குவல் ரேட்டு கூட ஒவ்வொரு நாட்டில் ஈக்குவல் ரேட்டாக இருக்கும். அதனால நம்ம நான்வெஜ்ஜே சாப்பிடலாம், நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் காய்கறி கம்மி, கறி தானே விலை அதிகம். அதனால வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ், மற்ற நேரம்லாம் வந்து இதுதான் காய்கறி தான். வெஜிடபிள் பிரியாணி மறந்துட்டியாக்கா? வேணாவா? நீ தான் வாங்கி தர மாட்டேங்கிறியடா. அப்போ இன்னைக்கு வாங்கி கொடுக்குறேன் அண்ணா. பிறந்த நாளைக்குல இருந்து சொல்றானா பிரியாணி வாங்கி தரேன் பிரியாணி வாங்கி தரேன்னு வாங்கி தர மாட்டேங்கிறான் அண்ணா. அப்ப இன்னைக்கு நீ பிரியாணிக்கு சூப்பர் சாட் பண்ற இன்னைக்கு நீ தான் ஞாபகப்படுத்தி விட்ட, ஒழுங்கா பண்ணிட்டு போயிடு. பிரியாணியை மறந்துட்டியாக்கா வேணாமான்னு கேக்குற. என்ன ஸ்பெஷல்? தோசையா?